எடுத்து இந்த பாடலோடு இணைத்து பார்த்தால் ஒரு புதிய பொருள் நமக்கு கிடைக்கும். கற்றறியேன் கலைஞானம் கசிந்து உருகேன் ஆயிடினும் மற்றறியேன் பிற தெய்வம். இந்த வார்த்தையை எடுத்து ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்தன்றே வெறுத்திடவே என்று கீழே இருந்து மேலே போக வேண்டும். இதுக்கு பொருள் காண வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் கீழே இருந்து மேல் நோக்கி ஒவ்வொரு வரியாக பார்த்தால் இதனுடைய பொருள் நமக்கு விளங்கும், எளிதாக விளங்கக்கூடிய தன்மை நமக்கு கிடைக்கும். கற்றறியேன் கலைஞானம், எனக்கு எதுவுமே தெரியாது, நான் ஒரு முட்டாள், நான் எதையும் தெரிஞ்சுக்கவும் ஆசைப்படலை. அது என்ன, இந்த உலகத்தில் இன்னைக்கு என்ன நடந்துச்சு, இன்னைக்கு யார் யார் வந்தாங்க, யார் போனாங்க, எது நடந்து, எனக்கு அதெல்லாம் தெரியுதில்லை, எனக்கு வேணாம். எனக்கு ஒரு கலைகள் ஏதாவது தெரியுமா? எதுவும் தெரியாது. கற்றறியேன் கலைஞானம் கசிந்து உருகேன். அதற்காக இறைவனை நினைந்து நான் கசிந்து உருகிற மாதிரியும் எனக்கு தன்மை இல்லை. அந்த அளவுக்கு கூட என்னுடைய ஆன்மா நினைக்கலை. என்னடா எவ்வளோ பெரிய அருள் கொடுத்துருக்குறான், எங்கேயோ பிறந்த நம்மளை இன்னைக்கு திருப்பெருந்துறையில வர வச்சு, வீதி உலா வர வச்சு, அமர வச்சு, காட்சியை கொடுத்து, கூத்தபிரான மணிவாசகரம் இணைக்க வச்சு, இங்க திருவாத ஊரார் உட்கார வச்சு, பாட வச்சு, கேட்க வச்சு, அனுபவிக்க வச்சு, ஆழ வச்சு, அழ வச்சு சித்திருக்கிறான்.
நமச்சிவாய நமச்சிவாய.
ஆனாலும் கசிந்து உருக மாட்டேனதே, கசிந்து உருகேன் ஆயிடினும் மற்றறியேன் பிற தெய்வம்.
மற்ற
அதுதான் சிறப்பு. அந்த ஒரு வார்த்தை தான் சிறப்பு. சிவத்தை தவிர வேறு எதுவும் எனக்கு தெரியாது. அவன் யார், இவன் யார் எனக்கு தெரியாது. எனக்கு எல்லாம் சிவமயம். நாயை பார்த்தாலும் சிவம், கொசுவை பார்த்தாலும் சிவம், உன்னை பார்த்தாலும் சிவம், இவனை பார்த்தாலும் சிவம், எல்லாம் சிவமயம். எப்பொழுது அந்த உச்சநிலை நமக்கு கிடைக்கிறது? மற்றறியேன் பிற தெய்வம், சிவத்தை தவிர மற்ற அரியேன் ஒரு தெய்வம் இருக்கிறதா, அப்படி ஏதாவது இருக்கிறதா எனக்கு தெரியாது. அப்படிப்பட்ட எனக்கு ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தன்றே வெறுத்திடவே. இந்த வாழ்க்கையை வெறுத்து இறை வாழ்க்கையை தேடக்கூடிய பயணத்தை ஒரு கணப்பொழுதில் எனக்கு தந்தாய். ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தன்றே வெறுத்திடவே. இதற்கு என்ன காரணம், எப்படி இது கிடைச்சது? அதுக்கு முன்னாடி வரி, தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான். இந்த ஊனாரும் உயிர் வாழ்க்கை வெறுப்பதற்கு காரணம் என்ன?
உள்ள வந்தான்.
தானே வந்து எனது உள்ளம் புகுந்து இந்த அடியாருக்கு அப்படி ஒரு அருள் செய்தான். என்னுடைய பக்திக்காக சிவபெருமான் வந்து எனக்கு கொடுக்கவில்லை, அவன் கருணைக்காக எனக்கு வந்து இந்த அருளை கொடுத்தான். அதுதான் அவனுடைய கருணை. என்னுடைய பக்தி ஒன்றும் அவ்வளோ பெரிய 63 நாயன்மார்களைப் போல பெரிய சிறந்த பக்தி இல்லை. எனக்கு என்ன அவ்வளோ பெரிய பக்தியா? ஆனால் அவனுடைய கருணை கிடைத்தது, அதனால் திருப்பெருந்துறையில் இடம் கிடைத்தது, அதனால் இந்த மேடை கிடைத்தது, அதனால் உங்கள் முன்னாடி அமர்ந்து சொல்லக்கூடிய பாக்கியம் பெற்றது.
நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய.
அது தானே வந்தான், நான் தேடி அடையலை, தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான். அப்படியா? தானே வந்து உனது உள்ளத்துல புகுந்து அருள் கொடுத்தானா? எப்படி இருந்தது அந்த அருள்? தேனாய் தெல்லமுதமாய் அந்த தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து அவன் எப்படி இருந்தான் தெரியுமா?
முதமாய் தித்திக்கும்
தேன் போல இனித்தது, அமுது போல சுவைத்து கொண்டே இருக்கலாம் போல் இருக்கிறது, தித்திக்கிறது. சிவபெருமான் என்ற நாமம் நாவிலே சொல்லும் பொழுதே உடலெல்லாம் எனக்கு தித்திக்கிறது, ஆன்மாவெல்லாம் ஏதோ ஒன்று செய்கிறது.
நமச்சிவாய நமச்சிவாய
அப்படியா? அவன் தானே வந்து உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தவன் தேனா இனித்தானா, தெல்லமுதமாய் தித்தித்தானா, அவன் பேரு சிவபெருமானா? ஆமாம்பா. அப்போ அப்படிப்பட்டவனை கிடைக்கிறதுக்கு நானே ஒரு தவம் செய்தேன்,
நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய
நானே ஒரு தவம் செய்தேன், சிவாய நமயன பெற்றேன். ஆஹா, அப்படிப்பட்டவனை சொல்றதுக்கா நான் ஒரு தவமா பண்ண, எதுவுமே செய்யலையே, எப்படி எனக்கு கொடுத்தான்? நாமெல்லாம் அதான் கேட்கணும். நீங்க எல்லாம் திருவாசகத்தை தொடுவதற்கு நமக்கு என்ன அப்படிப்பட்ட தவம் செய்த அந்த திருவாசகம் நம்ம கரங்களிலே வந்து கிடைத்தது. ஊன் கொண்ட பிறவியை எடுத்து அழுக்கு கொண்ட தேகத்தை வைத்துக் கொண்டு பொய்யான முகத்தை வைத்துக் கொண்டு பொய்யான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு உடலிலே இருப்பதெல்லாம் அழுக்குகள் நிறைந்தது, மனம் அழுக்குகள் நிறைந்தது, வெளியே ஒழுவதெல்லாம் அழுக்குகள் நிறைந்த இந்த தேகத்திலேயா இந்த திருவாசகத்தை நாவிலே அமர வைத்து சொல்ல வைத்தான் சிவபெருமான்.
நமச்சிவாய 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 நமச்சிவாய
அப்படிப்பட்ட பிறவியாய் நாம் பிறந்திருக்கிறோம். இப்படிப்பட்ட நிலையில் இறைவனை நினைந்து உருகக்கூடிய தன்மை இந்த தேகத்திற்கு இல்லாமலேயே போகிறது. அன்றே உன் பேரருளே, அன்றே உன் திரு அருளே என்று அன்று நடந்த நிகழ்வை நினைந்து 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 மணிவாசகர் உருகி பாடிய இந்த திருவேசறவு உங்கள் வாழ்நாள் ஒவ்வொரு நாளும் அவர் திருவேசரை பாடுவதைப் போல அன்றே திருப்பெருந்துறையில் என்னை ஆட்கொண்டானே, அன்றே திருப்பெருந்துறையில் என்னை ஆட்கொண்டானே என்று வாழ்நாள் முழுவதும் அன்றே அந்த பேரருள் கிடைத்தது என்று நீங்கள் இன்று முதல் சொல்ல வேண்டும். உங்களுக்கெல்லாம் பேரருள் இன்று கிடைச்சாச்சு. கிடைக்கலன்னா இன்னைக்கு உட்கார்க்க முடியாது, இவ்வளவு நாள் நம் இவ்வளவு நேரம் அதற்காக செலவிட முடியாது. அந்த பேரருள் கிடைத்த அற்புத திருநாள், நீங்கள் திருவாசகத்தை எழுதி அனுபவித்த ஆத்ம இன்பம் பெருநாள் உங்கள் வாழ்விலே ஆத்ம ஜோதியாக இன்று ஏற்றி விட்டான். அந்த ஆத்ம ஜோதி சுடர விட்டு எல்லோரும் ஆத்ம ஜோதியில் ஐக்கியமாவோம் என்று சொல்லி நிறைவான பதிகத்திற்கு ஐயா அவர்கள் செல்வார்கள்.
நமச்சிவாய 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 நமச்சிவாய.
திருச்சிற்றம்பலம். நமசிவாயம்.